ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம butterfly Park போய் பார்த்துட்டு வரலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்குங்க இந்த butterfly Park. இது மார்னிங் 9 மணிலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இது வந்து நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் 4 o'clock, 1.5 மணி நேரம் தான் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி போயிருக்கேன். இது பட்டர்ஃப்ளை பார்க்குன்னு சொல்கிறத விட பீகாக் பார்க்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ மயில் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக தோகை விரிச்சிட்டு ஆடிட்டுருக்கு. சுற்றி 50 பேர் நின்றுட்டுருக்காங்க. எல்லாருக்கூடையும் நின்று ஆடிட்டு அது எல்லாருக்கும் ஷோ பண்ணிகிட்டு இருந்துச்சு. இது பாருங்கள், ஒரு குட்டி ட்ரெயின் போணுச்சு. நாங்கள் அதில் தான் போனோம். ஏன்னா 1.5 மணி நேரத்தில் ஃபுல்லாக பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக முடியாதுன்ட்டு. அது அடல்ட்டுக்கு வந்து 50 ரூபாயும் கிட்ஸுக்கு 30 ரூபாயும் சார்ஜ் பண்ணாங்க. ஒரு 15 நிமிஷம்தான் ஃபுல்லாக பார்க் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துருச்சு. ஆனால் நடந்து போய் பார்த்தோம்னா நல்லா நிறையா பார்க்குறதுக்கு இடம்லாம் இருக்குங்க. நீங்கள் மார்னிங்கே போனீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா கிட்ஸ் கூட போனால் என்ஜாய் பண்ணலாம். அந்த பட்டர்ஃப்ளையை பற்றி நிறையா அங்கங்கே போர்டு வச்சு என்னென்ன பட்டர்ஃப்ளை இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பட்டர்ஃப்ளை பார்க்க முடியாததுக்கு மழை சீசனில் தான் நிறையா வருமா. இப்போ வந்து பட்டர்ஃப்ளை கம்மியாக தான் இருக்கும்னா அங்கங்கே 1-2 தான் இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நட்சத்திர வனம்னு சொல்லிட்டு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த மரம் வைக்கலாம், என்ன அவங்களுக்கு உகந்த மரம் செடி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அரோமா ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பயங்கர ஸ்மெல்லுங்க. பூவு, அந்த யூக்கலிப்டஸ்ட்டு அதெல்லாம் நல்லா ஸ்மெல்லாக இருந்துச்சு. அங்கங்கே இந்த மாதிரி உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொட்டை மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே எல்லாம் உட்காந்து அந்த இதெல்லாம் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நாங்கள் மார்னிங் போகாததுனால எங்களுக்கு நிறையா மிஸ் ஆயிடுச்சு. இது நிறையா வந்து பிள்ளைங்களோட ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறையா இடம் இருக்குது. போட்டிங் இருக்குது, பார்க் இருக்குது. இந்த மாதிரி நின்று ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்தோம் நிறையா. ஒரு 2 ஹவர்ஸ் இருந்தாலுமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த மாதிரி பார்க்கும் இருக்குங்க. இதில் பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைங்க, என் தம்பி பிள்ளை எல்லோரும் விளையாடிட்டு இருந்தாங்க. நானுமே ஊஞ்சல் பார்த்தோன்னு ஆசையாக இருந்துச்சு. நானும் உட்காந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தேன். இங்கே கேன்டீனும் இருக்குது. நல்லா இருந்துச்சு. காஃபி, டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அங்கே போட்டிங் போகிற இடத்துல இந்த மாதிரி ஆமை, மீன் குஞ்செல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. இங்கே வந்து மண்புழு உரம், செடி இதெல்லாமே விற்கிறாங்க. நம்ம ஏர்லியாக போனால் நல்லா சுற்றி பார்த்துட்டு எல்லாமே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் திருச்சியில் இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. நல்லா என்ஜாயபிளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.